இன்றைக்கு டிசம்பர் ஆறு babar masuthi இடிப்பு தினம். இந்த babar masuthi என்ற வரலாறு எப்படி வந்தது? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறிலே இப்ராஹிம் லோடி என்பவரை எதிர்த்து போரிட்டு வெல்கிறார் babar. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுல மீர்பக்கி என்பவரால் கட்டப்படுகின்ற இந்த பாபரி மசூதி பின்னாளில் ராமரின் இருப்பிடமாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இதன் வாயிலாக பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே சிலர் ராமர் சிலையை உள்ளே எடுத்து வந்து வைத்ததாக சொல்லப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த காலகட்டங்களில் வன்முறைகள் வெடிக்க தோன்றியதன் விளைவாக அந்த மசூதி பூட்டப்படுகிறது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றிலே எந்த வழிபாட்டு தலங்களையும் இடிக்கக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் காங்கிரஸ் அரசு. ஆனால் ராமஜென்மபூமி வழக்கு முதலிலிருந்தே இருப்பதால் அதை பற்றி இந்த வழக்குக்கும் அந்த சட்டத்திற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே அத்வானி அவர்கள் ஒரு ரத யாத்திரையை மேற்கொள்கிறார். இந்த ரத யாத்திரையை வந்து அயோத்தியிலே அயோத்தி ராமர் சிலையை கொண்டு வரணும் என்பதுதான் என்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறிலே கரசேவகர்கள் என்று சொல்லக்கூடிய சிலர் அந்த babar மசூதியை இடித்து தரைமட்டமாக்குகிறார்கள். இதற்கு கல்யாண் சிங், அந்த நேரத்திலே உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த கல்யாண் சிங் முன்னதாக நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார், கரசேவர்களால் அந்த மசூதி இடிக்கப்படாது என்று. ஆனாலும் கூட இடிக்கப்படுகிறது. இதையெல்லாம் நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது நடந்ததுதான். இந்த சூழலிலே இன்றைக்கு வரைக்கும் அதை அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டாலும் கூட அந்த இடிப்பு தினத்தினுடைய கண்ணீர் மல்க அந்த இஸ்லாமியர்களும் வேற்று பிற நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அனைத்து மதத்தினரும் கண்ணீருடன் கம்பளையுடன் அதை அந்த நினைவு தினத்தை அனுசரிக்கின்றனர். இது இப்படி இருக்க இதன் தீர்ப்பு என்னவாக வந்ததென்றால், babar masuthi இருந்த இடத்திலே ராமர் கோவிலை கட்டலாம் என்று கூறிய பிறகு இப்போது ராமர் கோவில் கட்டப்பட்டு திறக்கவும் பட்டுவிட்டது. அதை பிரதமர் மோடி அவர்களே திறந்து வைத்தார்கள். இந்த நிலையிலே முஸ்லிம்களுக்கான அந்த இடத்தை ஒரு babar மசூதியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்திலே முஸ்லிம்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். அங்கு babar மசூதியை கட்டிக்கொள்ளலாம் என்று. அந்த இடத்திலே babar மசூதியை கட்டுவதற்கு பதிலாக அவர்கள் ஒரு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவிலே ஒரு மருத்துவமனையை கட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கிடையே ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஜனதா பாரதிய ஜனதா ஆட்சி வந்ததிலிருந்து அடுத்தடுத்த பிரச்சனைகளை மதசார்பற்ற நாடாக இந்தியா இருந்தாலும் கூட மதம் சார்ந்த விஷயங்களை எடுத்து எடுத்து வருவதிலே மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். ஞானவாபி என்று சொல்லக்கூடிய மசூதி அவுரங்கசீப் காலத்தில் கட்டியதாக சொல்லப்படுகிறது. அங்கே ஏற்கனவே சிவன் கோயில் இருந்ததாகவும் அதை இடித்து விட்டு தான் அவுரங்கசீப் கட்டியதாகவும் இப்போது சொல்லப்பட்டு அது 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 அதன் மீதான ஒரு வழக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்படி இருக்க அஜ்மீர் ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் தர்கா, அங்கு காஜா மொயினுத்தீன் சிஷ்டி என்ற ஒரு இஸ்லாமிய மதகுரு இறந்த ஒரு சமாதி அங்கு தர்காவாக இருக்கிறது. அந்த இடத்திலும் ஒரு சிவன் கோவில் இருந்ததாக சொல்லப்பட்டு அதன் மீதும் ஒரு வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது தமிழகத்திலே திருப்பரங்குன்றத்திலே முருகனுடைய ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்திலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா, அதை இடிக்க வேண்டும், அது இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் விளைவாக மத நல்லிணக்கம் எங்கே இந்து முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே இடத்திலே, சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்புவதன் மூலம் என்ன லாபம் அடைய பார்க்கிறது அந்த பாஜக என்பதே கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்களுடைய ஆட்சி தொடர்ந்து நடை நடைபெற வேண்டும் என்பதும், இந்துத்துவ கொள்கையை மக்கள் மனதிலே வேரூன்ற செய்து ஒரு மத துவேஷத்தை பரப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலே இது இதை போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறுகிறதா என்பதும் வேதனைக்குரியதாகவும் இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம் இது போன்ற என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்பதை. ஆனால் இதை வெற்றிகரமாக தமிழகத்திலே திமுக அரசு தடுத்திருக்கிறது. இந்த டிசம்பர் ஆறு முக்கியமான தினமாக அனுசரிக்கப்படுவதால் இந்த நாளில் எந்தவித துவேஷமுமின்றி மத நல்லிணக்கத்தோடு அனைத்து மதத்தினரும் ஒன்றாக ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கமும் விருப்பமும் ஆகும்.